கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். அதில் கூட பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, புதிய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, பலிகளை குறித்து வேதம் பதிவு செய்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் லேவியராகமத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் பிரியமானவர்களே, சுகந்த வாசனை பலிகள் அப்படி என்று சில பலிகளை குறித்து பேசுகிறது வேதம். சுகந்தனை வாசனை அல்லாத பலிகள் எவைகள் என்பதையும் வேதம் பதிவு செய்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, பலிகளை குறித்து சில அறிவுரைகளையும் வேதம் பதிவு செய்கிறது. இப்பொழுது இந்த பலிகள் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஆனால் ஒவ்வொரு பலிக்கும் நான் விளக்கம் கொடுக்கணும்னு சொன்னால் டைம் பத்தாது. அப்போ இந்த பலிகள் என்னென்னலாம் பலி பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில், அதை ஒரு வசனத்தில் நம்ம பார்த்துட்டு இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு பலியை தேவனுக்கு செலுத்த வேண்டும் என்பதை பார்க்க போகின்றோம். சுகந்த வாசனை பலிகள் லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், ரெண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரம். சர்வாங்க தகன பலி அப்படி என்ற ஒரு பலியை குறித்து வேதம் போதிக்கிறது. போஜன பலி, சமாதான பலி. அடுத்தது நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போமானால் சுகந்த வாசனை அல்லாத பலிகள் அப்படி என்று சொல்லுகிறது. பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, சமாதான பலி, அதை குறித்தும் வேதம் அங்கு பதிவு செய்கிறது. ஏழாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். எனவே தகன பலி பஸ்காவாகிய பலி என்றும் யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். சங்கீதத்தில் பார்த்தா ஸ்தோத்திர பலி என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஸ்தோத்திர பலி என்று ஒரு மூட நம்பிக்கைக்குள்ள ஒரு ஆயிரம் ஸ்தோத்திரம் பலியை கொடுத்துட்டு இதை சொன்னால் இது நடக்கும், இதை சொன்னால் இது நடக்கும், இதை இவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி மக்களை ஒரு விதமான மூட நம்பிக்கைக்குள்ளே அனுப்பிட்டாங்க. அப்போ நான் சில காரியத்தை, இந்த பலி என்ற காரியத்தை நிதானிக்கும் போது, ஆராய்ந்து பார்க்கும்போது, தேவன் புதிய ஏற்பாட்டில் புதிய உடன்படிக்கையில் எதை நமக்கு பலியாக சொல்றாரு, எதை நாம் பலியாக செலுத்த வேண்டும் தேவனுக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்ப கிருபாதார பலியை குறித்து ரோமர் மூன்றுல நம்ம வாசிக்கிறோம். ஜீவ பலியாக ஜீவ பலி என்ற ஒரு காரியத்தை ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல நம்ம வாசிக்கின்றோம். ரோமர் புத்தகத்தை பலர் பலவிதமாக வியாக்கியானம் செய்கிறார்கள், போதித்திருக்கிறார்கள். நல்லது. ரோமர் புத்தகம் என்றாலே இந்த கிருபை உபதேசத்தாருக்கு சில வசனங்கள் மட்டுமே பிடிக்கும், அதை மட்டுமே பிடித்து கொள்வார்கள். ஆனால் இந்த ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தை தயவு செய்து திரும்ப திரும்ப நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று இங்கள் வரும். நீங்கள் தயவுசெய்து இந்த செய்தியை கேட்டு முடிச்சிட்ட பிறகு பொறுமையாக வாசிங்களேன். இருபத்தோரு வசனங்குத்து இருபத்தோரு வசனத்தில் இருபத்தி மூணு இங்கள். என்ன பிரதர் இங்கள் அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். மறுரூபமாகுங்கள். உதாரணத்துக்கு மட்டும் சொல்கிறேனே, மறுரூபமாகுங்கள், பற்றி கொண்டிருங்கள், பட்சமாயிருங்கள், முந்திக் கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், அனலாயிருங்கள், ஊழியம் செய்யுங்கள், சந்தோஷமாயிருங்கள், பொறுமையாயிருங்கள், தரித்திருங்கள், உதவி செய்யுங்கள், ஆசீர்வதியுங்கள், சந்தோஷப்படுங்கள், சபியாதிருங்கள், அழுங்கள், ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள், இணங்குங்கள், எண்ணாதிருங்கள், செய்யாதிருங்கள், சமாதானமாயிருங்கள், இடம் கொடுங்கள். பார்த்தீங்களா? அப்போ இருபத்தி மூணு இங்கள். இந்த இருபத்தி மூணு இங்கள் என்ற இந்த ஒவ்வொரு வார்த்தையுமே நாம் சிந்தித்து பார்ப்போமானால் பயங்கரமாக இருக்கிறது ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம். சரி, இவ்வளவு பலியையும் நம்ம பார்க்குறோம். ஆண்டவரே நமக்கு பலியாக வந்துட்டார். கடைசியாக இயேசு கிறிஸ்து உனக்கும் எனக்கும் ஒரு நிவாரணம், அதாவது கடைசி பலி அவர் தான். அதுக்கு பிறகு இந்த பூமியில் மிருக பலி இல்லை. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற மதங்களில் ஆடு பலி, கோழி பலி, மாடு பலி, இந்த பலி, அந்த பலி, எவ்வளோ பலி கொடுக்குறாங்க தங்களுடைய பாவங்கள் போக வேண்டும் என்று. ஆனால் பிரியமானவர்களை, எந்த பலி கொடுத்தாலும், எந்த மிருகத்தை பலி கொடுத்தாலும் சில டைமில் அரசாங்கம் தடுத்து நிறுத்திய கடுமையாக சட்டம் போட்ட போதிலும் கூட சில பிள்ளைகளை நரபலி கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா இந்தியாவில், நரபலி பிள்ளைகளை அப்படியே அந்த ரத்தத்தில் நரபலி. ஏன்னா அவங்க செழிப்பாக இருக்கணுமா, ஆசீர்வாதமாக இருக்கணுமா, அவங்களுக்கு நல்லது நடக்கணுமா, கொடுமை. ஆனால் பிரியமானவர்களே, எந்த ஒரு மிருக பலியும் தேவன் இன்று உன்னிடம் என்னிடம் எதிர்பார்க்கவில்லை. எந்த ஒரு பலியினாலும் உன்னுடைய பாவம் என்னுடைய பாவம் போக போகிறதில்லை. எந்த மதமாக இருந்தாலும் இந்த செய்தி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவ்வளோதான். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அப்போ நீ பூவை கொடுத்தாலும் சரி, மாலையை கொடுத்தாலும் சரி, வத்தியை கொடுத்தாலும் சரி, நீ முட்டி போட்டுனே போனாலும் சரி, உழன்று பிறண்டாலும் சரி, தரையில் சாப்பிட்டாலும் சரி, உன்னை நீ குத்திக்கினாலும் சரி, நெருப்புல நடந்தாலும் சரி, வெள்ளையை உடுத்திக்கினாலும், எங்கே எது செஞ்சாலும் சரி, உன்னுடைய பாவம் என்னுடைய பாவம் போகாது. பாவம் போக வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து கிட்ட வரணும். பரிசுத்தமான ரத்தம் உனக்காக எனக்காக ஒரே முறை சிந்தப்பட்டது இந்த பூமியில, கொல்கதா மலையில. இன்றைக்கும் நம்ம அதை பார்க்குறோம், அந்த மலையை. அந்த ரத்தத்தின் மூலமாகத்தான் உனக்கும் எனக்கும் பாவ விமோச்சனம், பாவத்திலிருந்து விடுதலை. சரி, நான் இப்போ நேராக அந்த முக்கியமான ஒரு காரியத்துக்கு நம்ம போயிடுவோம். அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு பலியை நம்மிடம் எதிர்பார்க்கிறார்?
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முழுவதுமாக வாசித்து பாருங்க. ரெண்டாவது வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னால தான் சொல்றாரு ஒன்னாவது வசனம். அப்ப ஜீவ பலியாக நாம ஒப்பு கொடுக்கும்போது என்னால நன்மை கிடைக்கும் என்பதை நாம இந்த வசனத்துல சிந்திச்சு பார்க்கணும். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று. அப்ப பவுல் இங்கு அறிவுறுத்துகின்ற ஒரு காரியம், ஒரு ஜீவ பலியா நம்மளை கேட்கிறாரு. அப்ப இந்த உலகத்துல மனுஷன் அவன் அவன் இஷ்டத்திற்கு ஒரு பலியை உருவாக்கிட்டாங்க. பல மதங்கள்ல பலியை உருவாக்கி இந்த பலி மூலயமா தேவனை நம் பக்கமாக இழுக்கலாம், நம்முடைய செயலை சாதிக்க தேவனை நம் பக்கமாக இழுக்கலாம் என்று பலவித பலிகளை உருவாக்கி வச்சிட்டான் மனுஷன். இன்றைக்கு பலவித பொருட்கள் மூலமாக பலியை உருவாக்கி வச்சிட்டான் மனுஷன். ஆனால் பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமம் பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, நம்மளுடைய சரீரத்தை பரிசுத்தமாக தேவனுக்கு பிரியமாக ஜீவ பலியாக நம்முடைய ஐம்புலன்களை தேவனுக்கு முன்பாக அர்ப்பணிக்க வேண்டும். கண்களை, செவிகளை, வாய், அதாவது நம்மை கரைபடுத்தாதபடி நம்மளுடைய ஐம்புலன்களை தேவனுக்கு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். பலி என்றால் என்ன யோசித்து பாருங்க. சாம்பலாயிடும், சாம்பலாயிடும். நீங்க ஒரு பொருளை பலியாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது எரிஞ்சு சாம்பலாயிடும், அதுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நாம் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. சில டைமில் வந்து சிலர் வந்து இதை திருநீர் எடுத்து பூசி, அந்த திருநீர் எதுலேருந்து தயாரிச்சிருப்பாங்கன்னா, ஏதோ ஒரு பொருள் எரிக்கப்பட்டிருக்கிறது, ஏதோ ஒரு பொருள் சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது, ஏதோ ஒரு பொருள் அது தன்மையை இழந்து ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறது. அப்போ ஓ மனுஷா, நீ இப்படித்தான், நீ ஒன்றுமில்லாதவன், நீ மண்ணில் வந்தால் மண்ணுக்கு போயிடுவ, ஒன்றுமில்லை, அவ்வளோதான், மண் தான் நம்ம. அப்போ நாம் சாம்பலாக்கப்பட வேண்டும், நாம் எரிக்கப்பட வேண்டும். எரிக்கப்பட வேண்டும்னா நெருப்பில் வந்து கொளுத்தி எரித்து கொள்வதில்லை, நெருப்பில் நடக்கிறது இல்லை. நம்மளுடைய சுயத்தை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் எரித்து போட வேண்டும், சாம்பலாக்கி விட வேண்டும். ஜீவ பலியாக என்னை முழுதுமாக தேவனுக்கு நான் அர்ப்பணிக்க வேண்டும். இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அதுக்கு பிறகு நம்ம ஒருவேளை உண்மையாக தேவனுக்கு ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுத்துட்டோன்னு சொன்னால் ஆண்டவருடைய சித்தம் நமக்கு நன்றாக தெரியும். ஒத்த வேஷம் போட மாட்டோம் இந்த உலகத்துக்கு. அடுத்தது ஒரு புத்தியுள்ள ஒரு ஆராதனை, புத்தியுள்ள தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக என்னை முழுமாக ஜீவபலியாக ஒப்பு கொடுத்த என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக தேவனுக்கு நான் ஒரு ஆராதனையை அன்றாடம் செலுத்துவேன். அப்படிப்பட்ட ஒரு ஆராதனையைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
அப்ப இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாம இன்றைக்கு பிரியமானவர்களே, ஆன்மீகத்திலையும் ஒரு விதமான ஒத்த வேஷம், அரசியல்லையும் ஒரு விதமான ஒத்த வேஷம். இன்றைக்கு புதிய நடிகர்கள், அது விஜயாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, ஒரு விதமான வேஷத்தை தரித்து கொண்டு என்ன செய்கிறாங்க, களத்தில் குதிக்கிறாங்க. எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, யோசிச்சு பாருங்க, அவங்களுக்குள்ள ஒரு விதமான ஒரு வேஷம். அந்த வேஷத்தை தரித்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்களை ஏமாற்ற முற்படுகிறார்கள். அந்த அரசியல் தலைவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களை குறித்து பேசுவாங்க. ஏற்கனவே வாழ்ந்து மரித்து போன தலைவர்களை குறித்து பேசுவாங்க. சில வேளை அம்பேத்கரை குறித்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு தலைவர் அம்பேத்கரை போல வாழ்ந்தார்களா? ஒருவேளை அவர்களை பற்றி பேசுகிறார்கள் என்று தெரியாது. அம்பேத்கர் என்ன பேசினார், என்ன கொள்கையில் இருந்தார், அவர் எப்படி போதித்தார், எப்படிப்பட்ட போதனை மக்களுக்கு கொடுத்தார், எப்படிப்பட்ட தியாகத்தை அம்பேத்கர் செஞ்சாருன்னு படிச்சே இருக்க மாட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் கொள்கை என்று பேசுவார்கள். யோசிச்சு பாருங்க. அப்ப இப்படி ஆன்மீகத்திலும் சரி இயேசு கிறிஸ்துவினுடைய கொள்கையை பேசுவாங்க, இயேசுவை பேசுவாங்க, இயேசுவை பாடுவாங்க. ஆனால் வேஷம். இயேசு முழுமையாக தெரியாது, இயேசுவுக்கு ஜீவபலியாக தன்னை அர்ப்பணித்திருக்க மாட்டார்கள். ஆனால் இயேசுவை பேசுவார்கள், இயேசுவை போதிப்பார்கள், இயேசுவை பிரகடனப்படுத்துவாங்க. அது மூலமாக பிழைப்பை தேடிக்குவாங்க. அரசியல்வாதிகளும் அப்படித்தான். அம்பேத்கரை பேசலாம், மற்ற தலைவர்களை பேசலாம், யார் வேணுமே பேசலாம். ஆனால் அப்படி பேசுகின்ற தலைவர் காந்தியடிகளை குறித்து பேசுகிறோம்னு வச்சுங்களேன், உண்மையாலுமே காந்தியடிகளுடைய கொள்கையை உள்வாங்கி அவரை போல சில தலைவர்கள் வாழ்ந்தாங்களா என்றால் இல்லை. ஆனால் காந்தியடிகளை முன்னுதாரணமாக காட்டுவாங்க. அப்போ பேச்சுக்காக மாத்திரமே தலைவர்களை காண்பிக்கிறார்கள், பேச்சுக்காக மாத்திரமே ஆன்மீகத்திலும் இயேசுவை காண்பிக்கிறார்கள். ஆனால் அதுவல்ல. இயேசுவை காண்பிப்பது என்பது, இயேசுவை பற்றி பேசுவது என்பது இயேசுனுடைய கொள்கையை உள்வாங்கி அதன்படி நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், வாழ வேண்டும், தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் இயேசுவை பேசுவது. எனவே பிரியமானவர்களே, தயவு செய்து நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். உங்களிடம் என்னிடம் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பலி, காசு அல்ல, வத்தி அல்ல, மாலை அல்ல, வெள்ளை சட்டை அல்ல, கை தட்டுறது அல்ல, குதிக்கிறது அல்ல, இதெல்லாம் அல்ல. இதெல்லாம் எல்லா மதங்கள்லேயும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பலர் உண்மையாக செய்கிறாங்க, பலர் வேஷத்தோடு செய்கிறாங்க. ஆனால் இயேசு கேட்கின்ற உண்மையான ஒரு பலி என்ன கேட்கிறார்? என் இருதயத்தை கேட்கிறார், என் சிந்தையை கேட்கிறார். என் சிந்தையை அவர் ஆள விரும்புகிறார், என்னை அவர் ஆள விரும்புகிறார். அதைத்தான் பலியாக நான் கொடுக்கணும் ஆண்டவருக்கு முன்பால. ஆண்டவர் தன்னை பிதாவுக்கு முன்பாக பலியாக கொடுத்து தான் நம்மை மீட்டார். இப்போ நம்மையே பலியாக கேட்கிறாரு, கொடுப்போமா?
நம்முடைய சிந்தை எண்ணத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் நாங்கள் தரிக்காதபடி ஆண்டவரே எங்களுடைய சரீரத்தை, எங்களுடைய எண்ணங்களை, எங்களுடைய இருதயத்தை ஜீவ பலியாக உமக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய சித்தத்தை, உம்முடைய பிரியத்தை, உம்முடைய பரிபூரணத்தை நாங்கள் இன்னதென்று உணர்ந்து எங்களுடைய இருதயத்தை மாற்றி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் மறுரூபமாகி உம்மை பின்பற்ற ஆண்டவரே உமக்காகவே வாழ எங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக ஒரு புத்தியுள்ள ஒரு ஆராதனை நாங்கள் செய்ய நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.